ஹலோ மக்களே, காவேரி வந்து மீண்டும் காப்பகத்துக்கு வராங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு நாள் கழித்து வர சொன்னாங்க இல்லையா, அதனால் இன்றைக்கி நான் அவங்களோட சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வரப்போ விஜய் வரல, கூட காவேரி மட்டும் வராங்க. காவேரி மட்டும் வந்துட்டு அந்த பொண்ணையும் பார்த்து வெண்ணிலாவையும் பார்த்து பேசிட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வராங்க. வந்து விஜய்கிட்ட அவங்கள பற்றி நிறைய பேசுகிறாங்க. பேசுகிறப்ப தான் வந்துட்டு விஜய் வந்து யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பய பயங்கரமாக யோசிக்கிறாரு. ஆனால் அங்கே நம்ம காப்பகத்துக்கு போனப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு கிரியேட் ஆச்சு, நமக்கு வந்து ஒரு வைப்பு ஆச்சு, அது யாராக இருக்கும், என்னவாக இருக்கும், எதனால் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அது காவேரி வந்து வெண்ணிலாவை பற்றி அடிக்கடி நிறைய பேசுவாங்க. அப்போ தான் வந்து விஜய் வந்து யார் அவங்க, அவங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு தோணுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. காப்பகத்தில் பசுபதி இருக்கார், ஏன் இருக்கார் அப்படின்னு தெரியல. காப்பகத்தில் நிறைய சீன்ஸ்லாம் வர நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். லாஸ்ட்டாக வந்து தான் விஜய் வருவார். ரெண்டாவது காவேரி மட்டும் வராங்க இல்லையா காப்பகத்துக்கு, அப்போ இவரை வந்து ஃபாலோ பண்ணி காவேரியை ஃபாலோ பண்ணி அஜய் பசுபதியெல்லாம் வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. வந்துட்டு காவேரி பார்த்துட்டாங்க அப்படிங்கிறது, காவேரி கூட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் விஜய் இப்போ பார்க்க மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்குது. பார்க்கலாம்.